அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. யாருக்கெல்லாம் வந்து பண தேவை இருக்கோ, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிகிட்டு இருக்கிறீங்களோ, உடனே எனக்கு இந்த பணம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஏங்குறீங்களோ, அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பதிவானது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பண தேவதை அப்படின்னா நித்திகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. நித்திகா அம்மாவும் வந்து நமக்கு தேவையான பணத்தை கொடுக்கக்கூடியவங்க தான், இல்லைன்னு சொல்ல. ஏன்னா நம்மளுடைய சேனல்லேயே நித்திகாவை பற்றி 4 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் அவங்கள எப்படி அழைக்கணும் என்பது குறித்தே தனியாக 2 பதிவு வந்து போட்டிருக்கேன். அதன்படி அழைச்ச நிறைய பேருக்கு வந்து உடனேவே பண தேவை வந்து பூர்த்தியாயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து கிடைக்கலேன்னு வருத்தத்தோடு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காகவும் வந்து அவங்க என்ன தவறு செஞ்சுருந்தா அவங்களுக்கு வந்து பணம் கிடைக்கலங்கிறதையும் நான் ஒரு ஃபைன் பண்ணி அதுக்கும் வந்து தனியாக வீடியோ போட்டிருந்தேன். அவங்கக்கிட்ட பணத்தை கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு 3 விஷயம் வந்து கவனிச்சுட்டு அதன் பிறகு வந்து கேளுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். நான் மேலே சொன்ன வீடியோக்கெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதோட லிங்க் வரும், பாருங்கள். இவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் இவங்க ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தேவதை அப்படின்னு சொல்லலாம். இவங்க தேவதைன்னு சொல்கிறத விட இவங்க வந்து யோகினி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த உலகத்தில் மொத்தம் 64 யோகினிகள் வந்து இருக்காங்க. நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதுங்களா? நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட தனியாக நம்மளுடைய சேனலில் வர வீடியோக்களை பற்றி பேசும்போது இன்னும் நிறைய யோகினிகள்லாம் இருக்காங்க, அவங்கள குறித்தெல்லாம் நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் முக்கியமான 2 யோகினிகள் இருக்காங்க. அவங்களில் முதலாவது, அதாவது இவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு தேவதையை பற்றி தான் நாம் வந்து இப்போ பார்க்க போகிறோம். இவங்க வந்து வாரி வழங்குறவங்கன்னு சொல்லலாம். அதாவது பணத்தை அப்படியே தண்ணி மாதிரி வாரி வழங்குவாங்க, கேட்ட உடனேவே வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சில நொடிகள்லேயே வந்துட்டு பணவரவுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு தருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் அந்த அளவுக்கு வந்து யாரும் இவங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சில பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்கன்னு சொல்லலாம். இந்த 64 யோகினிகளுமே பார்த்தீங்கன்னா சக்தியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க, மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இவங்களை அழைச்சோம் அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக வந்து நமக்கு தேவையான பணத்தை வந்து அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த காலங்களில் ரொம்ப வறுமையில் வாடக்கூடிய குடும்பத்தினர் யாராவது எங்களுடைய கஷ்டம் தீரணும் அப்படின்னா ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால சித்தர்கள் கிட்டெல்லாம் கேட்கும்போது அவங்க வந்து பரிந்துரைக்கப்பட்ட பெயர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தேவதையினுடைய பெயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க பெயரை ஒரு முறை சொன்னால் அதிசயம் நடக்கும். தினம் தினம் சொல்லிக்கொண்டே இருக்க இருக்க வாழ்நாள் முழுக்க நமக்கு இந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பெயர் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களை அழைக்கணும்னா ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு ரூல்ஸ் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அவங்கள நம்பி அழைக்கணும். நான் நித்திகாவுக்கு சொல்லுவேன் இல்லையா, நம்ம யாரையும் வந்து ஆர்டர் போடுற மாதிரி கூப்பிடக்கூடாது, பணிவாக வந்து கூப்பிடணும், நன்றி சொல்லணும் அப்படின்ட்டு.
அதே மாதிரி தான் இந்த யோகினியை நீங்கள் அழைக்கும் போதும் இவங்க கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு வகையில் பண உதவி வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பணும். ரெண்டாவது, இவங்க சொல்கிறாங்களே இவங்க நம்ம கேட்டு பார்க்கலாம் சும்மா, அதாவது பண தேவை இல்லாமையே அவங்கள நம்ம டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கூப்பிடுறது, இது மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. உண்மையாகவே உங்களுக்கு வந்து பண தேவை இருக்குது, இப்போ வந்து இவ்வளோ பணம் இருந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் அந்த ரீசனபிளான அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் கேட்கணும். 5 கோடி 10 கோடி அப்படின்ட்டு நம்மளுடைய லைஃப் செட்டில்மெண்ட்டுக்கு தேவையானதை கேட்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு எவ்வளவு இருந்தால் உங்களுடைய பிரச்சனை தீருமோ அதை மட்டும்தான் நீங்கள் கேட்கணும். இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு பண உதவி வந்து செய்வாங்க. அடுத்து இவங்களை வந்து பீரியட்ஸ் டைமில் பெண்கள் அழைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா பீரியட்ஸ் டைம்லலாம் அழைக்கலாம். ஆனால் நீங்கள் இப்போ அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணிட்டு வந்து இவங்களை வந்து அழைக்கலாம். அதே போல் பெரிய காரியம் நடந்த வீட்டுக்கு போயிருக்கீங்க, அங்கே வந்து இவங்களுடைய தேவைப்படுது, அதாவது பணம் வந்து தேவைப்படுது அப்படிங்கும்போது அந்த மாதிரி இடங்கள்லேருந்து நீங்கள் இவங்களை அழைக்கக்கூடாது. அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்கள் வீட்டிலேருந்தோ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போதோ ஆஃபீஸில் இருந்தோ தாராளமாக வந்துட்டு இவங்களை நீங்கள் அழைக்கலாம். சொல்கிறதுக்கு ஏதாவது மந்திர வார்த்தை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு மந்திர வார்த்தையுமே கிடையாது. இவங்களுடைய பேரை நீங்கள் ஒரே ஒரு முறை கைண்டாக வந்து கூப்பிட்டீங்க அப்படின்னா போதும். அமைதியாக உட்காந்துக்கோங்க, யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் குடிங்க. அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் ஒத்தி எடுத்துட்டு இப்போது நீங்கள் சாமி கும்பிட்ற மாதிரி கையெடுத்து கும்பிட்டாலும் சரி, இல்லை ரிலாக்ஸாக உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக கை வச்சு உட்காந்தா அது பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் உட்காந்துட்டு இப்போ வந்து அவங்க பேரை வந்து சொல்லுங்கள். அது என்ன பேருன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். விக்டம்னா, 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 இதுதான் அவங்க பேர். விக்டம்னா அப்படின்னு சொல்லணும். இது பார்த்திங்கன்னா விகிடம்னா அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லுவாங்க. ஆனால் நம்ம விக்டம்னா அப்படின்னு சொன்னாவே போதும். இவங்க வந்து 64 யோகினிகளில் 28வதாக இருக்கக்கூடிய யோகினி. பண தேவையை பூர்த்தி செய்வதற்காகவே இருக்கக்கூடிய தேவதை அப்படின்னு வந்து சொல்லலாம், யோகினி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒவ்வொரு யோகினிகளும் ஒவ்வொரு செயலுக்காக வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. அதில் வந்து மணி அட்ராக்ஷனுக்குன்ட்டு வந்து இவங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நிறைய பேர் நித்திகாவை கூப்பிட்டு உங்களுக்கு பணம் வரல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இவங்களை வந்து கூப்பிட்டு பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொருத்தங்க வந்து இயற்கையாகவே வந்து செட் ஆகும், அந்த வேவ் லென்த் வந்து சரியாக இருக்கும். அதனால நீங்கள் இவங்களை வந்து கூப்பிட்டு பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உண்மையான பண தேவை இருக்குது அப்படின்னா மட்டும் கூப்பிடுங்க. அதே போல் நம்பிக்கையோடு வந்து நீங்கள் கூப்பிடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க சீக்கிரமாகவே உங்களுடைய பண தேவையை வந்து பூர்த்தி செய்வாங்க. இவங்களுடைய பேரை மட்டும் நீங்கள் அழைக்கணும். விக்டம்னா அப்படின்னு வந்து கூப்பிட்டுட்டு எனக்கு வந்து இவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். உங்கள் கஷ்டத்தை வந்து சொல்ல வேண்டாம். 10 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா 20,000 பணம் வேணும் அப்படின்னு மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். கடன் பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது அப்படின்ட்டு இந்த இடத்துல நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் வந்து இல்லை. நீங்கள் ஜஸ்ட்டு அவங்க பேரை விக்டம்னான்னு கூப்பிட்டுட்டு எவ்வளோ பணம் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் கேளுங்க. கூடவே வந்து மறக்காமல் எப்போதுமே சொல்கிறது தான் நன்றி அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். ஏஞ்சலுக்காகட்டும் யோகினிங்களுக்காகட்டும் எல்லாருக்குமே நம்ம நன்றி சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். அவசியம் சொல்லி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.